அப்ப நாங்க இனி லட்சாதிபதியோ?
கோடீஸ்வரர், லட்சாதிபதி, கோடீஸ்வரர். இங்க பாருங்க மீன்களை.
கண்ணொக்க மீன் என்ன?
இருக்கு. அப்ப நான் இந்த மண்ணை வெட்டி கொண்டு. அனைத்து உள்ளங்களுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK Tamil world. இன்றைக்கு நாங்கள் என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னு சொன்னால், இது நாங்கள் சமைக்கிற பிளேஸ். ஆனால் இன்றைக்கு அந்த சமையல் வீடியோ இல்லை. இன்றைக்கு ஒரு விவசாயம் சம்பந்தமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
வண்ணத்து பூச்சி பறக்குது. நீங்க விவசாயம்.
விவசாயம்னு சொல்லிக்க வண்ணாத்தி பூச்சி பறக்குது. உண்மையாகவே இது எங்களோட காணொலியிலேருந்து ஒரு முற்று முழுதான வித்தியாசமான காணொலியாக அமைய போகுது. ஆனால் வளரும். ஆனால் இடையில இடையில, அதாவது ஒவ்வொரு மாதமும் சாணி. காரணம் என்ன சொன்னால், அப்படியே கீழே காட்டுங்க. இந்த தொட்டியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது கனகாலமாக இதில் இருக்குது. என்னத்துக்கு இருக்குது, ஏன் இருக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க, கொமெண்ட் கேட்டிருக்கிறீங்க. அப்போ நாங்கள் அதுகளுக்கு சும்மா சொல்லியிருக்கோம், இது ஒரு அசோலா பாசி வளர்க்குற தொட்டின்னு சொல்லி. ஆனால் நான் கனகாலமாக இதை கவனிக்காம விட்டுட்டேன். கவனிக்காம விட்டு அந்த நிலைமை இன்றைக்கு நாங்கள் இதை சுற்றி, அதாவது அழகுபடுத்த போகிறோம்.
பாழடைஞ்ச
எப்படி ஒரு அழகா செய்து கோடிகள் சம்பாதிக்க போகிறோம். அதாவது இனி நான் என்ன செய்ய போறோம்னா, லட்சங்கள் சம்பாதிக்க போறேன். அசோலா பாசி வளர்ப்பு முறையில் லட்சங்கள் சம்பாதிக்க போகிறேன். உண்மையாக உங்களுக்கு அசோலா பாசின்னு சொன்னால் என்னன்னு தெரியுமோன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இதை பற்றி என்ன சொல்லி இந்த விளக்கங்கள் எல்லாம். இன்றைக்கு நாங்கள் அது எல்லாத்தையும் பார்ப்போம். அதாவது அசோலா பாசின்றா என்ன, என்னத்துக்கு அது உதவும், அதில் எப்படி வருமானம் ஈட்டலாம், எப்படி லட்சங்கள் கோடிகள் சம்பாதிக்கலாம்.
அப்ப நாங்க இனி லட்சாதிபதியோ?
கோடீஸ்வரர், லட்சாதிபதி, கோடீஸ்வரர். அசிங்கமா இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் காட்டுறேன் இது எப்படி இருக்கும்னு சொல்லி. அது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மையாவே ஒரு குளம் எப்படி கலக்கி ரச்சு துப்புரவாக்குறதோ அதே மாதிரி இங்க பாருங்க, துப்புரவாகி கிடக்குது. இந்த மண் நல்லா தேவையில்லை. ஆனால் அதுக்கு நிறைய மீன் நின்றது, எல்லாத்தையும் பிடிச்சிட்டேன்.
என்னென்னு பிடிச்ச நீங்க?
குளம் ரச்சு எப்படி மீன் பிடிக்க தெரியும். நாங்கள் முந்தி பெரிய பெரிய இட்டனமாடு குளம் எல்லாம் ரச்சு நாங்கள் மீன் பிடிச்சோம்.
ஒரு
இட்டனமாடு குளத்தே ரச்சு மீன் பிடிச்சாண்டா நீங்க யோசிச்சு பார்க்கணும்.
அவைக்கு தெரியும், யோசிச்சு பார்ப்பேன் நம்ம அப்படி.
நான் உங்களை சொல்றேன், அவைக்கு தெரியும், உங்களை சொல்றேன். அப்ப இதெல்லாம் ஒரு மாதிரி செய்தாச்சு, துப்புரவாக்கியாச்சு. இனி இதுக்கு மேல நாங்க என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த ஏற்கனவே இதுக்கு அந்த மண் காணாததுல தான் அது வளராம விட்டது. நாங்க இதுக்கு மேல என்ன சொன்னா, எருக்கலந்து, அதாவது சத்துள்ள சாப்பாடு போடுவோம். அதுக்கு நாங்க எங்க போக போறோம் தெரியுமோ? வாங்கோ.
பொறுங்க, இதை வடிவா காட்டிட்டு வா.
சரி, காட்டுங்க.
இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டார் சக்தி.
க்ளீன் பண்ணாண்டு தண்ணி அப்படியே இதுக்கு ரெண்டு தண்ணி ஃபுல்லாக அரைச்சு இப்போ வெறும் மண்ணும் மீனும் அதுக்கு நிற்கிது நிறைய. இதையும் காட்டுங்க.
மீன் எல்லாம் பிடிச்சு எங்க விட்டுருக்கிறாருன்னு வேறங்க.
இங்க பாருங்க மீன்களை.
கண்ணொக்க மீன் என்ன?
எக்கச்சக்க மீன் நிற்கிது பாருங்க எப்படி என்று.
எல்லாத்தையும் பிடிச்சிருப்பீங்களோ?
இல்லை, எல்லாம் பிடிக்கல. இதை விட டபுள் ட்ரிபிள் மடங்கு உள்ளுக்கு இருக்குது.
அது நிக்குமோ?
ஓ, நிற்கும். தண்ணி அழுக்க சீரலுக்கு ஒளிச்சு நிற்கும். இனி தண்ணி விட திருப்பி வந்துடும்.
அங்க நிக்குது.
அந்த மூலைக்கு நிற்கிது. இந்த தண்ணியில் நிற்கிற இடங்கள்ல நிற்கிது.
ஓகே.
சரி, கட் பண்ணுங்க.
இப்போ எங்க அடர்ந்த காட்டுக்கு நிற்கிறீங்க?
இப்போ என்னன்னு சொன்னா இதுதான் எங்கட எரு தொட்டி. சரியோ? இது ஃபுல்லாவே இருக்கிறது, இந்த இருக்கிறது.
அது எல்லாமே ஏற்றியாச்சு.
இப்போ ஏற்றியாச்சு, டிராக்டர்ல ஏற்றி வயலுக்கு அனுப்பியாச்சு. என்னன்னு சொன்னா இனி நெல் விதைப்பு காலம் தானே.
ஆ.
அப்போ நாங்கள் வைக்கல என்ன வயலுக்கு அனுப்பிட்டோம். அது இனி நான் வீடியோவில் போட்டுப்பேன், நெரிச்சிங்கிறதெல்லாம் முதல் வீடியோ போட்டுனா நான்
ஓ ஓ அந்த எரு ஏத்துறதும் எடுக்க வலிக்கிட்ட நாங்கள் எடுக்க முடியலாண்டு.
சும்மா ஒரு கிளிப்பாக எடுத்து நாங்கள் அது அந்த எரு சிந்திர வீடியோ நாங்கள் போட்டோமா இருந்தா இனி போட்டோமா இருந்தால் அதோட சேர்த்து ஆட் பண்ணி போடுவேன்.
ஆ ஆ.
இப்போ நாங்கள் என்ன சொன்னால் இதுக்கே இருக்கிற மண் இருக்குல்ல, அவ்வளோ நல்ல சத்தான மண்.
ஆ. ஆ.
அப்போ நாங்கள் வைக்க போட போகிற பாசிக்கு ஆமாம் கல்லு குதிக்கும் அந்த மாதிரி இருக்கும்.
ஆ.
அப்போ நான் இந்த மண்ணை வெட்டி கொண்டு அதுக்காக போடுவோம்.
ஆ. இது பூக்கண்டு வைக்க எல்லாம் இது செம்ம என்ன?
பூக்கள் அந்த நல்ல சத்து தானே இது இந்த மண்.
ம். இனி மழைக்காலம் தானே பூக்கண்டுகள் வைக்கலாம்.
இனி மழை காலம் தானே, இனி ஃபுல்லாகவே விவசாய வீடியோவாக தான் இருக்கும் கூடுதலாக
ஆ. சக்தி தோட்டம் செய்ய போகிறாரு என்ன?
செய்ய போகிறேன். அதையும் நான் உங்களுக்கு ஒரு காணொலியாக
இங்கே சக்தி போடுறாரா?
அந்த சில சில இடங்களுக்கு நான் போடுறேன்னு சொல்லுவேன். அவங்களோட அறிவு இருந்தால் யோசிச்சு சொல்லுங்க. இந்த இந்த மூளைக்கும் அதுக்கெல்லாம் நான் போடலேன்னு சொல்லுவேன்.
திருப்பி எடுத்து வந்து போட போறீங்க.
அதுதான் அறிவு.
என்ன
அதுக்கு மீனே நிற்கிது. ஐயோ, நான் உங்களுக்கு சொன்னா
அது என்ன? நீங்க சொன்னீங்க சேத்துக்குள்ள எல்லாம் புதாஞ்சு நிக்க மாட்டேன்.
சேத்துக்குள்ள நிற்க மாட்டா, அதுதான் சேரு. இது இது சேரு, அது தண்ணி இல்லை.
இது தண்ணி. நீங்க நல்லா என்ன இதாக்குவீங்க. இவ்வளவு மீனுன்னு இருக்கு, இன்னும் நிக்குதாம். இவ்வளவு சக்தி பிடிச்சு விட்டுருக்கிறாரா?
சரியா களைச்சிக்கும் களையண்டா மரண களை
சக்தி வாளியல் தூக்கி கொண்டு வந்து
வாளியல் இல்லை இரு.
வேறு.
இப்போ திருப்பி போடுவோம். போட்டு கொஞ்சம் மண் உயர்த்தினா தான் அந்த மண் சக்கு மாட்டேரு அதெல்லாம் இருந்தால் தான் அது வளர்றதுக்கான சக்தி கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்.
அப்போ நாங்கள் மண்ணை போட்டு கலைக்கணும்.
ம். இந்த டீஷர்ட்டில் கயர் பிரட்டாட்டி உங்களை நிம்மதி இல்லைண்ணா.
வேலை செய்ய ஊத்த சட்டுகளெல்லாம் சரியா நிற்கணும். ஊத்த உடுப்பெல்லாம் நிற்க வேணும். உங்களுக்கு விளங்கும்.
நீங்கள் நல்ல உடுப்போடையெல்லாம் நிற்கிறீங்க, மேலே டிஷர்ட் நல்லா.
பார்த்தீங்கன்னா இப்படி போட்டுட்டு நாங்கள் தண்ணியை விட்டு அந்த காலால தான் தேய்க்க மட்டமாகும்.
ம். ம்.
அப்போ கீழே நிற்கிற அந்த மீன்கள் இருக்குதானே, அதெல்லாம் கணக்காக மேலே வந்துடும்.
ம்.
இனி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் தண்ணியை நிரப்போம். இவ்வளோ காணும்.
ம்.
ஏனென்றா நான் இந்த அளவுக்கு மண் போட்டுட்டேன். இந்த தண்ணியை விடுவோம்.
இங்கே தண்ணி வேற வந்து ஒன்று இருக்குதா?
பார்த்தீங்கன்னா தண்ணியை நாங்கள் விடுவோம். ஏன்னா எப்படி
இதுக்குள்ள ஒரு மீனும் செத்துருக்கான்னு சொல்றீங்களோ?
செத்திருக்கும், செத்திருக்கான்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒரு வேலை செய்ய விவசாயம் செய்ய மண்புழு விவசாயத்தின் நண்பன்.
ம்.
ஆனால் மண்பட்டியால் வெட்டேக்க அது வெட்டப்படும்.
ம்.
எல்லாம் எல்லாத்தையுமே பாதுகாத்து பண்ணி நடக்க கூட இத்தனை எறும்புகள் நசி வெட்டுச்சாங்க.
அது சரி,
அதனால என்ன சொல்ல போறீங்க? இப்போ
அது சரிதான். விவசாயி.
நாங்கள் தண்ணியை விடுவோம். தண்ணியை விட்டு மட்டப்படுத்தி போட்டு
ம்.
இன்னும் அசோலா பாசின்றது நான் சொல்லலை, நான் அசோலா பாசி ஆடு மாடுகளுக்கான ஒரு தீவனம். அது எப்படின்னா கோழிகளுக்கெல்லாம் போடலாம். அந்த தீவனம் என்றா எப்படின்னு சொன்னா, நீங்க அது இந்த விளக்கம் என்ன மாதிரி வரும்னு சொன்னா, தவிடு இருக்குல்ல, ஒரு என்ன ஒரு 3 கிலோ தவிட்டுல இருக்கிற சத்து இருக்குல்ல, அது அந்த 1 கிலோ அசோலா பாசியில இருக்கா. அப்ப எவ்வளவு ஒரு
அப்ப நீங்க பெரிய தொட்டியா கட்டி போட்டு அதை செஞ்சு செஞ்சு செய்யலாம்.
தொட்டியா கட்டக்க செலவு கூட. இப்ப நான் கட்டக்க இதுதான் கட்டினேன். இது கட்டியே நான் எத்தனை வருஷம் இருக்குது. பெரிய தொட்டியா கட்டக்க செலவு கூட தான் இருக்கு. ஆனா செட் பண்ணலாம். அந்த இதுகளில் போட்டு செட் பண்ணுவோம். எதுன்னு சொன்னா தார்பாய் அதுகள் போட்டு செய்யலாம். இப்போ நாங்கள் அப்படியே தண்ணி அடிச்சுட்டு, இது இன்னொரு பிரச்சனை எங்களுக்கு என்ன, இது நான் முந்தி வளர்த்த என்ன பிரச்சனைன்னு சொன்னா, மழை தண்ணி இருக்குல்ல, மழை தண்ணி வந்து இதோட கலக்கிக்க, மழை காலம் வந்து மழை தண்ணி வந்து கலக்கிக்க அழுகுது. மற்றது எனக்கு இன்னொரு இது வந்து இந்த மரம் இருக்குல்ல, மேல மரத்துல இருந்து இலைகள் எல்லாம் இதுக்கு போட்டு அப்ப அதுகளெல்லாம் ஒரு கொஞ்சம் இந்த நீ ஒரு அழகு இல்லாம இருக்கிறது.
மாமரம்.
இப்போ அதெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனை.
அப்ப எங்களை சமையல் வீடியோக்களை இப்ப தொடங்குறோம்.
தொடங்குவோம், அதில் தொடங்குவோம். இப்போ தண்ணியை கொஞ்சம் நல்லா கணக்கு கணக்கா தண்ணியை விட்டா தான். இப்போ நான் விட பாருங்க, எல்லாம் கரைஞ்சி கணக்கா வந்துட்டு. அசோலாவில் நான் இப்போ விற்க போனேன்னு சொன்னா பெரிய, நான் என்ன சொல்லியிருப்பேன் தெரியுமா? பெரிய தொட்டி அடிச்சு அசோலா வளர்த்து பெரிய கோடீஸ்வரனாகி வீடு கட்டி கார் வாங்கி நான் பெரிய பணக்காரனா மாறப்போறேன்.
அதெல்லாம் யூடியூப்ல செய்யலாமான்னு சொல்லி நான்.
அது எங்களுக்கு இது வரைக்கும் அப்படி ஒன்று அமையல. நான் இனி அசோலாவில் செய்து நான் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்போறேன். சரி?
சரி, வாழ்த்துக்கள்.
உண்மையாக யோசிச்சு பாருங்க, 1 கிலோ தவிட்டில், சரி, 3 கிலோ தவிட்டில் இருக்கிற சத்து 1 கிலோ அசோலா பாசியில் இருக்குன்னு சொல்லிங்க. அது ஒரு எவ்வளவு நல்ல ஒரு விஷயம் உண்டு. அது ஈஸியாக இப்போ நாங்கள் இப்படி இப்படி சும்மா இதுகள் வச்சு வளர்த்து கொள்ளலாம். ஆனால் நான் சுமாராக இப்போ கனகாலமாக வச்சு வளர்க்குறேன். பெருசாக
அது நீங்க வடிவா கவனிக்கிறீங்களா?
நான் கவனிக்கல. இது இப்போ நல்ல உஷாரா செய்கிறேன், பார்ப்போம் ஒரு கொஞ்ச நாள் போவோம். என்ன நடக்குதுன்னு சொல்லி. இதுக்கு நாங்கள் அசோலா பாசி வளர்க்குறோமோ இல்லையோ, நல்ல மீன்கள் வளர்க்குறோம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மீன்களை அள்ளி தொட்டிக்க விடுவோம், அங்கே விடுவோம். ஆனால் நாங்கள் இதுக்கு விட்ட மீனுன்னு சொல்ல போனால் ஒரு மஞ்சளும் சிவப்பும் தான் விட்டோம் நாங்கள். இப்போ எக்கச்சக்க மீன்கள், இந்த மீனெல்லாம், ஐயோ என்ன நிறைய மீன் வருமென்று பார்த்தா கொஞ்சம் வருது. இந்த மீனெல்லாம் எங்களுக்கே தெரியாது இவ்வளோ இதெல்லாம் எங்கே இருந்து வந்தேன்னு சொல்லி நிறைய மீன் விட்டோம் நாங்கள். ஆனால் இது நிறையவுக்கு நிறையவா இருக்குது. இந்த இதெல்லாம் பாருங்க, ஊர் மீன் மாதிரி கிடக்குது. அந்த மீன்களை பிடிச்சு பிடிச்சு விடுவோம். நீங்கள் யோசிக்கலாம் அப்படியே கவிட்டு ஊற்றலாம் தானேன்னு இப்படியாள்றாண்டு. பாரு, சரியான பாரம் பஞ்சு அழுப்பம்.
இதுக்கு விட்டோம்னு சொன்னா நுளம்புகள் இதுக்கு வராது. அப்ப அதுக்கு தான் நாங்க மீன் விடுறது. சரியா? விட்டுட்டு அப்புறம் இனி இந்த மீனை பிடிச்சி பிடிச்சி நாங்க விற்கலாம். நாங்க மீன் பிஸ்னஸும் செய்யலாம். அதிலே நாங்க கோடீஸ்வரன் ஆகலாம். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ பிஸ்னஸ் செய்யறோம்.
அப்ப இனி நீங்க கோடீஸ்வரன்.
நீங்க கேட்கலாம், எவ்வளோ காலம் இது செய்த நீங்க அனைத்து கோடி வச்சிருக்கீங்கன்னு கேட்கலாம். பார்த்தீங்களா, அப்படியே ஊற்றுவோம்.
ஏன் சக்தி இன்னும் தேவையில்லாவே இல்லை உங்களுக்கு?
இவ்வளோ மீனையும் வச்சிருப்போம். சரியா?
இதுக்கு தண்ணியை விடுங்க, அது துடிக்குது. இங்க இதுக்குள்ள எல்லாம் மீன் விட்டாச்சா? சின்னாக்கள் எல்லாம் வருவினன் சக்திகிட்ட மீன் பிடிக்கிறதுக்கு எங்களோட ஊரில். என்ன சக்தி?
நிறைய பேருக்கு பிஸ்னஸ் பார்க்காம சும்மா கொடுத்து விட்டோம்.
எனி பிஸ்னஸ் என்ன?
பிஸ்னஸ் நீங்கள் வந்தால் தர மாட்டேன், காசு இருந்தால் தான் தருவேன். ஏற்கனவே நீங்கள் வேண்டி கொண்டு போனீங்க, வேண்டி போட்டோம்னு சொல்லி கொண்டு வந்து காசு தரலாமா? பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, மீன்கள் ஓடி தெரியுது.
காட்டின. ஆனா இது வீடியோவில் தெரியுமோ தெரியாதோ, ஓடி தெரியுது மீன்.
இங்கே பாருங்க, இங்கே நிறைய மீன்கள் ஓடி தெரியுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட மெயின் ப்ராசஸ் என்னன்னு சொன்னால் அசோலா பாசி இதுக்காக போடுறது. இது எங்கே வேண்டலாம்னு சொன்னால் எங்களோட இதில் கால்நடை ஆஃபீஸ்கள் இருக்குதானே, அங்கே போய் கேட்டிங்கன்னா இலவசமாக தருவினம்.
இலவசமா?
கால்நடை ஆஃபீஸ் இதெல்லாம் வளர்க்குறதுக்காக வேற ஒரு இதாக செய்வினம், இலவசமாக தருவினம். கால்நடை ஆஃபீஸில் போய் வேண்டி வந்து போடலாம்.
அப்ப எவ்வளவு தருவினமோ இலவசமா?
எவ்வளோ இல்லை, உங்களோட ஒரு அளவுக்கு தொட்டிக்கேற்ற அளவு தருவினம். இது இப்போ
அப்ப நீங்க இது இதுல வச்சு இதுல நீங்க பெருக்கி தான் திருப்பி செய்ய
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ இந்த அளவு போடுறேன். சரி, இந்த அளவு போடுறேன். ஒரு கிழமை கழிச்சு ஒரு ரூபாய்க்கு எடுக்கலாம். அந்த அளவுக்கு வளர்ந்துடும்.
இதை போட்டா அப்புறம் ஏதாவது செய்யணுமோ? தண்ணி தானா வளரும்.
ஒன்றும் செய்ய தேவையில்லை. இப்படியே விட்டா தானா வளரும். ஆனால் இடையில இடையில, அதாவது ஒவ்வொரு மாதமும் சாணி, சாணி இருக்குல்ல, மாட்டு சாணம், மாட்டு சாணத்தை கரைச்சி விடணும். ஏன்னா அதுதான் இந்த சத்து. இப்போ பார்த்தீங்கன்னா
நான் வரையக்க உங்களோட வீட்டை வளர்ந்திருந்தது.
நிறைய வளர்ந்தது தானே. பார்த்தீங்கன்னா பாசி போடுவோம்.
நல்ல வடிவா இருக்கு. என்ன எவ்வளோ சாணி போடணுமெண்டான்னு சொல்லுங்க.
ஒரு அளவு போடுவோம். சரி, நீங்க கறி
எருத்தினியாமா?
கறிக்கு எவ்வளோ உப்பு போடுவீங்களோ போதிய அளவு போடுவீங்க தானே, அதே மாதிரி இதுவும் போதிய அளவு தான்.
இல்ல, அது என்னன்னு சக்தி தெரியும். இப்ப நீங்க ஒரு கையாம் போடணும் என்ன? ஒரு கை அளவு
கூட போட்டா இருக்கும். அந்த தொட்டின் அளவுக்கு ஏற்ற மாதிரி போடணும் பிள்ளை. ஏன்னா அந்த பிரச்சனையும் ஒன்று இருக்கு. இப்போ சாணி நிறைய இருந்தா ஆடு மாடு அந்த குடிக்காது, காகிதத்தை சாப்பிடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க.
பாருங்க, போட்டாச்சு. இனி வளர்ந்த அப்புறம் வடிவா இருக்கு.
அப்படியே ஃபுல்லாவே இருக்கும். அதை நான் உங்களுக்கு காட்டுவேன். சரியோ?
ம்.